காலை வணக்கம். நம்ம வந்து கிரிமினல் லாயர்ஸ் வந்து கிரிமினல் மாத்திரம் தான் பார்ப்பேன், கிரிமினல் மாத்திரம் தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களே இழுத்து பிடிச்சி சிவில் சைட்லேயும் கொண்டு வரேன். சிவிலில் வந்து எல்லாமே சிவில் இல்லை, சில விஷயங்கள் கிரிமினல் மாதிரி சிவில் தான். அந்த மாதிரி கேஸ் தான் இது. AIR 2024 Supreme Court 1820, AIR 2024 Supreme Court 1820. இதில் வந்து Union of India versus Indian Oil Corporation. இதில் வந்து ரயில்வேஸ் ஆக்ட் 1989உம் ரயில்வே கிளைம்ஸ் ட்ரிபுனல் ஆக்ட் 1987உம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலான்னா, ரயில்வேஸில் வந்து கன்சைன்மெண்ட்டு புக் பண்ணுறாங்களே, இந்த கேஸ் வந்து Union of India versus Indian Oil Corporation. ஆனால் நீங்கள் வந்து அது இல்லாமல் சின்ன சின்ன கம்பெனிஸ் எல்லாம் கேரியர்ஸு, கொரியர்ஸு, இவங்கெல்லாம் ரயில்வேல ப்ராப்பர்ட்டிஸ் அனுப்புகிறாங்க. Goods shed road, railway station, Egmore railway station, ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயும் ஜங்ஷன் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயும் இந்த மாதிரி பார்சல் சர்வீசஸ் எல்லாம் இருக்கும்ல, அவங்களுக்கு ஏற்படுகிற இடர்பாடுகளை தீர்ப்பதற்கு அடிப்படை அறிவு தெரிஞ்சுக்கிறது இந்த தீர்ப்பு உங்களுக்கு உதவுன்றது தான் என்னுடைய எண்ணம். இது வந்து என்னென்னா, ஓவர் சார்ஜ் பண்ணிட்டாங்க, கிலோமீட்டர் அதிகமாக கணக்கு போட்டிருக்காங்க, அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த கேஸை வந்து அடிப்படை தெரிஞ்சுக்கிறதுக்கு குற்றவியல் வழக்கறிஞர்களும் இந்த ஆரம்ப நிலை வழக்கறிஞர்களும் வந்து இந்த இண்டெக்ஸ் வரைக்கும் பார்த்தா போதும். ஐ வரைக்கும் இருக்குது இண்டெக்ஸ், ஒரு 2 பேஜ் தான், அது வரைக்கும் படிச்சுக்குங்க. அப்புறம் ரயில்வேஸ் ஆக்டை கண்டிப்பாக படிக்கணும். நான் இவ்வளோ தூரம் சொன்ன பிறகு நீங்கள் அதை அட்லீஸ்ட் அந்த புக்கை வாங்கி படிங்க, இல்லைன்னா டவுன்லோடு வாங்கி படிங்க. டவுன்லோடு வாங்கி படிக்கிறத விட ரயில்வேஸ் ஆக்ட் வேறு ஆக்ட் வாங்கி அதை படித்தால் எதெல்லாம் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதை கோடிட்டு போட்டு வச்சுன்னா நல்லது. 106(3) பிரகாரம் நோட்டீஸ் கொடுக்கணும். ஓவர் சார்ஜ், ஓவர் சார்ஜுன்னா என்ன, என்ன வந்து இல்லீகல் சார்ஜுன்னா என்னன்றது, சார்ஜோட வார்த்தை கூட்டி ஓவர் சார்ஜுன்னு போடுறதுனால ஒரு குறிப்பிட்ட கட்டணத்தை விட அதிகமாக வாங்குவது ஓவர் சார்ஜு அப்படின்னு சொல்லி அதுக்கு இது வந்து இது நோட்டீஸ் கொடுக்கணுமா வேணாவா அப்படின்றத பற்றியும் சொல்லி, இல்லீகல் சார்ஜ் வேறு, ஓவர் சார்ஜ் வேறு. பீரியட் 6 மாதத்துக்குள்ளே நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படி. இது இல்லாமல் ரொம்ப சிறப்பாக தொழில் செய்யணும்னு ஆசைப்படுற வழக்கறிஞர்களுக்கு வந்து இங்கே லா ஆஃப் இன்டர்பிரிட்டேஷன் ரொம்ப அருமையாக இதில் இந்த தீர்ப்பில் விவாதிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் ஹோப்ஃபீல்ட்ஸோட ஜூரிஸ்ப்ரூடன்ஸ், ஜூரல் ரிலேஷன்ஷிப், அது வந்து என்னன்றதை பேராகிராஃப் 80, 83, 86இல் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டரு, கன்சைன்மெண்ட்டு, இதில் ஆக்சுவலாக என்ன நடந்ததெல்லாம் ஒரு நிறைய பக்கங்கள் இருக்குது இந்த தீர்ப்பு. இதை படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த வழக்குகளுக்கு, அது இல்லாமல் இப்போ நீங்கள் எதனா பொலிட்டிக்கல் கட்சியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ரயில்வேஸில் கேஸ் கொடுக்குறாங்கன்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க ரிட்டையர்டு வக்கீலுங்க தான் இன்னும் ரயில்வேல அப்படியே ஓட்டிக்கிட்டு ஸ்டாண்டிங் கவுன்சிலாக வந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஃபீல்டுலேருந்தெல்லாம் இன்னும் அவர்கள் நீக்கப்படவில்லை. எப்படியாவது ஒரு வகையில் அவங்க வந்துடுறாங்க. வரட்டும், அது அவங்க சாமர்த்தியம். நீங்கள் இளம் வழக்கறிஞர்கள், நீங்கள் அந்த துறையில் நீங்கள் வந்து டிபெண்ட் பண்ணுற ரயில்வே கிளைம் ட்ரிபுனலில் போய் கேஸ் நடத்தலாம். ஆக்சிடென்ட்டு அப்புறம் இன்ஜூரியெல்லாம் ரயில்வேல ட்ராவல் பண்ணும்போது நடந்ததுன்னா ரயில்வே கிளைம் ட்ரிபுனலில் கேஸ் போடலாம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அடிப்படைக்காவது இந்த வழக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுன்றது என்னுடைய அடிப்படையான காரணம். இது வந்து உங்களோட துணை. இன்னொன்று என்னென்னா, வெள்ளிக்கிழமை எனக்கு ஒரு சம்பவம் நடந்ததன் காரணமாக ஒருத்தர் வந்து என்னை வந்து பலமாக தாக்கிட்டாங்க. அது இந்த இடத்துல ஹேர் கிராக் இருக்குது. அந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டு இப்போ பிளாஸ்டர் போடுறது. மண்டையில் பலமாக அடிச்சிட்டாங்க. அதனால் வந்து எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குது. நான் ஏன் ஆஸ்பத்திரிக்கு போகலன்னா, அது வயதான பைத்தியக்கார கேள்வி அடிச்சிருச்சு. அது இல்லாமல் நான் எந்த இதுக்கு போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அங்கே போய் அவங்க இவங்க அடித்த தொந்தரவை விட அவனுங்க கொடுமை அதிகமாக இருக்கும். இதுக்குள்ளே போங்க, ஸ்கேன் எடுங்க பண்ணணும். ஆனால் எனக்கு வந்து அப்பப்போ தலை சுற்றுது. என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, எனக்கு ஏதாவது நீதிமன்றத்தில் வாதிடும்போது மயக்கங்க பண்ண என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுங்க. என்னை ஆஸ்பத்திரிக்கு தயவுசெய்து கூப்பிட்டு போகாதீங்க. அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆமாம், எது நடந்ததோ பரவாயில்ல. எல்லோரையும் மன்னிச்சு எல்லோரும் நல்லா இருக்கட்டும். காலை வணக்கம், நன்றி.